ஆவியானவர் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனித்து குடும்பத்தின் பாதுகாப்பு ஆசீர்வாதத்துக்காக விரோதமாக எழும்பக்கூடிய சாத்தானுடைய கிரியைகள் முடக்கப்பட ஜெபிக்கணும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், உங்களை விட்டு அவன் ஓடி போவான். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேற்றரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். உங்கள் வாழ்வில் பிரச்சனைகளும் போராட்டங்களும் உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதா? வியாதியின் வேதனை நெருக்குகிறதா? கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவிடம் தெரியப்படுத்துங்கள். அவர் உங்களை தம்முடைய வார்த்தையினால் தேற்றி ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் நமது சகோதரர் mohanclazarus அவர்கள் உங்களுக்காக தெய்வ செய்தி அளித்து சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
நம்முடைய வாழ்க்கை குடும்பத்தோடு சம்பந்தப்பட்டது. ஆண்டவர் நம்மை குடும்பமாக உண்டாக்கி ஆசீர்வதித்து ஆண்டவர் இந்த உலகத்தை சிருஷ்டித்த அந்த காலத்திலேயே ஆதாம் ஏவாளை ஆண்டவர் உண்டாக்கி கணவன் மனைவியாக குடும்பமாக்கி அவர்களை ஆசீர்வதித்து பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தார் என்பதாக வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி குடும்பங்களை தேவன் ஆசீர்வதித்து வந்த ஆண்டவர் ஆபிரகாம் சாராளை கர்த்தர் ஆசீர்வதித்தார், ஈசாக்கு ரெபேக்காளை கர்த்தர் ஆசீர்வதித்தார், யாக்கோபு அவருடைய மனைவி பிள்ளைகள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இப்படி குடும்பங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து வந்ததை வேத புஸ்தகத்திலே நம்ம பார்க்கிறோம். நாம் எல்லாருமே குடும்பத்தில் சம்பந்தப்பட்டவர்கள். ஒருவேளை குடும்பத்தில் சிலர் தவறி போயிருக்கலாம், மரணத்தினாலே பரலோகராஜ்யம் போயிருக்கலாம், சிலர் மனைவியை இழந்திருக்கலாம், சிலர் கணவரை இழந்திருக்கலாம், சிலர் பெற்றோரை இழந்திருக்கலாம், பிள்ளைகளை இழந்திருக்கலாம். என்றாலும் நாம் ஒரு குடும்பத்தில் சம்பந்தப்பட்டவர்கள். இப்போ ஒரு குடும்பத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு குடும்பத்தில் பலவிதமான உறவுகள் இருக்கிறது. கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், மாமியார் மருமகள், அப்புறம் மாமனார் மருமகன் மருமகள் என்ற உறவு, நாத்தனார் என்கிற உறவு, கொழுந்தனார் என்கிற உறவுகள், பல உறவுகள் சம்பந்தப்பட்டது தான் குடும்பம்.
அப்படிதான் ஆண்டவர் குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்கிறார். ஏன் ஆண்டவர் குடும்ப வாழ்க்கையை அப்படி அமைத்து கொடுத்திருக்கிறார்? குடும்பம் என்பது நாம் மகிழ்ந்திருப்பதற்கும் தேவனுடைய பிரசன்னத்திலே களி கூர்ந்து ஒருவருக்கொருவர் நாம் ஆறுதலாய் துணையாய் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு தேவன் இந்த குடும்ப உறவை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். குடும்பம் என்பது ஒரு குட்டி மோட்சமாக இருக்கணும். ஆனால் இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் குட்டி நரகமாக இருக்கிறார். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு என்ன வாழ்க்கை, நரக வாழ்க்கை பிரதர் என்பதாய் சொல்லுவார்கள். சில கணவன்மாரும் சொல்கிறாங்க, நரக வாழ்க்கை அனுபவித்து கொண்டிருக்கிறேன், வேற வழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று. சில மனைவிமாரும் சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ண நாள்னு ஒரே நரகம்தான், இந்த மாதிரி தான் ஒரு வாழ்க்கை, என்ன வாழ்க்கை இது, அப்படி சலித்து கொள்ளுகிற பெண்களையும் சகோதரிமாரையும் நான் பார்த்திருக்கிறேன். வயசான காலத்தில் கூட சொல்கிறாங்க, இத்தனை காலம் வாழ்ந்தேன், என்ன வாழ்க்கை இது, ஏதோ எங்கள் பிள்ளைகளுக்காக வாழ்ந்து நான் வந்திருக்கிறேன், சலித்து கொண்டே சொல்லுகிறவர்கள் உண்டு. ஒரு சிலர் தான் குடும்பத்தின் சந்தோஷத்தை சொல்லுவதை பார்க்க முடிகிறார். எனக்கு ஒரு நல்ல குடும்பம் ஆண்டவர் தந்திருக்கிறார், எனக்கு ஒரு நல்ல மனைவி, எனக்கு ஒரு நல்ல கணவர், எங்களுக்கு ஒரு நல்ல பிள்ளைகள், எனக்கு ஒரு நல்ல மாமியார், நல்ல ஒரு குடும்பம், இந்த மாதிரி சொல்கிறவங்க வெகு சிலர், விரல் விட்டு எண்ணி விடலாம். இதுதான் இன்றைக்கு உலகத்தினுடைய சூழ்நிலை. இதை நம்ம பார்க்கிறோம். இப்போ உங்களை ஆண்டவர் குடும்பத்தில் வைத்திருக்கிறார். நீங்கள் எதுக்காக குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தினார்? நீங்கள் குடும்பமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். அதான் தேவனுடைய விருப்பம். ஆனால் அந்த ஆசீர்வாதம் இருக்குதா? குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இருக்குதா? சந்தோஷம் இருக்குதா? மகிழ்ச்சி இருக்குதா? யோசித்து பாருங்க. நிறைய குடும்பங்களில் அது இல்லை. ஆனால் ஜெபிக்கிறோம், அந்நிய பாஷை பேசுகிறோம், சர்ச்சுக்கெல்லாம் போகிறோம், நல்லா அதெல்லாம் சாட்சியெல்லாம் சொல்லுகிறோம். ஆனால் குடும்பத்துக்குள்ளே ஒரு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. எதுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை? இந்த மாதிரி சலித்து கொள்ளுகிற நிலைமையிலே வாழ்கிறவர்கள் தான் அதிகம். ஆனால் ஆண்டவர் இதற்காகவா குடும்பத்தை சிருஷ்டித்தார்? இதற்காகவா குடும்ப உறவுகளை ஏற்படுத்தினார்? குடும்பம் என்பது ஒரு குட்டி மோட்சமாக பரலோகமாக இருக்கணும். அதான் தேவனுடைய விருப்பம். பாருங்க, முதல்ல குடும்பத்துக்கான ஒரு அழகான வாக்கு தத்துவம், அழகான ஒரு சங்கீதத்தை ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். 128ஆம் சங்கீதம் 2 முதல் 4 வசனங்கள், 2, 3, 4 வசனங்கள் பாருங்க. ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், அதை குறித்த அழகான வாக்குத்தத்த ஒரு வசனங்கள் இருப்பதை பார்க்க முடியும். வாசிங்க.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியே போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
ஒரு கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனுடைய குடும்பம், ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற குடும்பம். அந்த குடும்பத்தில் என்னென்ன ஆசீர்வாதம் உண்டாகும்? உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். நீ உழைக்கிற, நீ கஷ்டப்படுகிற, நீ சம்பாதிக்கிற, அதை நீ சாப்பிடுவாய். வட்டி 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 என்று சொல்லி வீணாய் கொடுக்காதபடிக்கும், ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி என்று வீண் செலவு பண்ணாதபடிக்கும், நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுல நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. உன் மனைவி திராட்சை செடியை போல் இருப்பாள், பிள்ளைகள் ஒலிவு மர கன்றுகளைப் போல் இருப்பாங்க. உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நீ காண்பாய். சந்ததியின் ஆசீர்வாதம். ஒரு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய குடும்பத்தை குறித்து, நம்மை ஆசீர்வதிப்பதை குறித்து தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த மாதிரி ஆசீர்வாதம் குடும்பத்துக்குள்ளே இல்லையே, பாதிப்புகள் தானே காணப்படுகிறது. அதுக்கு என்ன காரணம்? நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார்? ஒரு 3 காரியத்தை நான் சொல்லி ஜெபிக்க போகிறோம். முதலாவது காரியம், இந்த குடும்பத்துக்கு விரோதமாக எழும்புகிற ஒரு விரோதி இருக்கிறான். உங்கள் குடும்பத்துக்கு ஒரு விரோதி இருக்கிறான். அதான் தெரியுமே, இந்த பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன் எங்களை பிடிக்கலைல்ல, அதல்ல, மனிதர்கள் அல்ல, மாம்சமும் இரத்தமும் உடைய மனிதர்கள் உங்கள் விரோதிகள் அல்ல, அவர்கள் உங்கள் சத்துருக்கள் அல்ல. கண்ணுக்கு தெரியாத ஒரு சத்துரு, உங்களால் கண்ணால் பார்க்க முடியாத ஒரு எதிராளி, உங்கள் மேலே பொறாமையோடு எழும்புகிற, உங்களுடைய குடும்ப சமாதானத்தை கெடுக்கிற, குடும்ப ஆசீர்வாதத்தை கொலைத்து போடுகிற ஒரு எதிராளி இருக்கிறான். அவனை அறிந்து கொள்ளணும். யார் அவன் நினைக்கிறீங்களா? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம் பாருங்க. 1 பேதுரு 5:8.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோவென்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன். நமக்கு ஒரு எதிராளி இருக்கிறான். நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு எதிராளி இருக்கிறான். அவங்க பக்கத்து வீட்டுக்காரனோ எதிர் வீட்டுக்காரனோ உங்களுடைய சொந்தக்காரங்களோ அல்ல.
அவங்க பாவம், அவர்களெல்லாம் நம்முடைய எதிராளிகள். கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரி, கர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி வருகிற ஒரு எதிரி. நாம் சந்தோஷமா இருந்தாலே அவனுக்கு பிடிக்காது. அவன் சாத்தான். ஆதாம் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். தினந்தோறும் வந்து சந்திக்கிறார். ஒரு பிரச்சனை இல்லை, வியாதி இல்லை, பயம் இல்லை, மரண சிந்தை இல்லை, பலவீனம் இல்லை, எந்த ஒரு குறைபாடு இல்லை. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரும் தினந்தோறும் அவளை சந்திக்க வருவார். தூரத்தில் இருந்து அதை கவனித்த பிசாசு பொறாமையினால் நிறைந்தான். இவங்க சந்தோஷத்தை கெடுக்கணும், இவங்க எப்படி சந்தோஷமாக இருக்கலாம், இவங்க சந்தோஷத்தை நான் கெடுக்கணும். பாருங்க, பிசாசு சந்தோஷத்தை கெடுப்பதற்கு குடும்பத்துக்குள்ளே நுழைகிறான். யாரை பிடித்தா இவங்க சந்தோஷத்தை கெடுக்க முடியும் என்று பார்க்கிறான். ஆதாமுகிட்ட போனால் என்னுடைய வார்த்தைகள் பலிக்காது, ஏவாள் தான் பலவீனம் உள்ளவள், அவளை ஏமாத்திரலான்னு சொல்லிதான் அவன் ஏவாளை குறிவைத்து தனிமையாக இருக்கிற சமயத்தில் ஏவாளிடத்தில் வந்து பேசுகிறான். குடும்ப சமாதானத்தை கெடுக்கவும் ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதித்திருந்தார். அதை சாபமாய் மாற்றவும் அவனுடைய வாழ்க்கையில் வாழ்நாளெல்லாம் இனி கண்ணீர் தான் வடிக்கணும், வேதனைகளை தான் பார்க்கணும்னு சொல்லி ஒரு வேதனை உண்டாக்குவதற்கு ஏவாளை தந்திரமாய் வந்து வஞ்சித்தான். அப்போ பிசாசானவன் ஒரு குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்பி அவருடைய சமாதான சந்தோஷத்தை கெடுக்க, அவளை சாபத்துக்குள்ளாக்க அவன் கிரியை செய்கிறான். எதிராளியாகிய பிசாசு. யோபுவையும் அவருடைய குடும்பம் பாருங்க, நல்லா இருந்தாங்க. கணவன் மனைவி 10 பிள்ளைங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. பாருங்க, பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விருந்து பண்ணுவாங்க. வாரத்தில் ஒரு நாள் விருந்து பண்ணி குடும்பமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. யோபு அதுக்கெல்லாம் பலி செலுத்தி அவங்கள நல்லா கர்த்தருக்குள்ளே பார்த்து கொண்டார். நல்லா போச்சு, நல்லா இருந்தாங்க சந்தோஷமாக. சாத்தானுக்கு பிடிக்கலை, இந்த குடும்ப சமாதானத்தை கெடுக்கணும், இவங்களை துக்கத்துக்குள்ளாக்கணும். சுற்றி வருகிறான் கர்ச்சிக்கிற சிங்கம் போல. ஆண்டவரை கேட்கிறார்ல, பூமியெல்லாம் சுற்றி வர்றியா நீ அப்படின்னு சொல்லி. அப்போ உங்கள் குடும்பத்தை பிசாசு கண் வைக்கிறான். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அவனுக்கு பிடிக்காது. உங்கள் ஃபேமிலியில் மகிழ்ச்சியும் சிரிப்பும் சந்தோஷமும் இருந்தால் அவனுக்கு பிடிக்காது. ஒரு எதிராளி மறைந்திருந்து நம்மை கவனிக்கிறான் என்பதை நிறைய பேர் அறியாமல் இருக்கிறோம். அதுதான் கிறிஸ்தவுடைய ஆபத்து.
கல்யாணத்துக்கு எல்லாம் பண்ணுவாங்க, கார்டு அடிப்பாங்க, மாலைக்கு ஆடை பண்ணுவாங்க, சேலை வாங்குவாங்க, தாலி வாங்குவாங்க, எல்லாம் செய்வாங்க. இதையெல்லாம் ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருந்து இதை எப்படி கெடுக்கிறது, இவங்களுடைய வாழ்க்கையை எப்படி அழிக்கிறது, இவங்க சந்தோஷத்தை கெடுக்கிறது எப்படின்னு ஒருத்தன் கவனிக்கிறான்னு இந்த சிந்தையே கிறிஸ்தவங்களுக்கு இல்லை. இதுதான் இன்னைக்கு நம்முடைய பிரச்சனை. ஒரு எதிராளி நம்மை கவனிக்கிறான், எப்படி கெடுக்கலாம் என்று பார்க்கிறான், எப்படி சந்தோஷத்தை கொலைக்கலாம் பார்க்கிறான், குடும்ப மகிழ்ச்சியை எப்படி கெடுக்கலாம், இந்த வீட்டுக்குள்ளே எப்படி நுழையலாம் என்று பார்க்கிறான். ஒரு பொல்லாத சத்துரு இருக்கிறான் என்பதை நிறைய பேர் சிந்திப்பதே இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறாரு, உங்களுக்கு எதிராளி ஒருத்தர் இருக்கிறான், வெளிப்பாருங்க, கவனமா இருங்க, எச்சரிக்கையாயிருங்கள் என்று. அப்போ அவங்க வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது, சமாதான குறைவு வருது, நெருக்கம் வருது, மகிழ்ச்சி போகுது, ஒரு பிரச்சனை வருதுன்னா யார் காரணம்? நீங்கள் கண்ணால் பார்க்கிற ஆட்களை பார்க்குறீங்க. இந்த மாமியார் தான் பிரச்சனை, இந்த மருமகள் தான் பிரச்சனை, இவர் தான் பிரச்சனை, அவர் தான் பிரச்சனை. மனிதர்களை பார்க்கிறோம். பிசாசு மறைந்திருந்து கை கொட்டி சிரிக்கிறான், அவன்தான் காரணம். மறைந்திருந்து செயல்படுகிற பிசாசு, கண்ணுக்கு தெரியாத எதிராளி, உன்னுடைய குடும்ப சமாதானத்தை கெடுக்க, சந்தோஷத்தை கெடுக்க அவன்தான் கிரியை செய்து கொண்டிருக்கிறான். தவறான காரியத்தை விதைத்து விடுகிறான், தவறான காரியத்தை சிந்தனையிலே போட்டு விடுகிறான். உன் கணவர் சரியில்லை, உன் கணவரை குறித்து ஏதோ சந்தேகம், ஒரு சந்தேகத்தின் ஆவி உள்ளே நுழைந்து ஒரு சந்தேக விதையை விதைத்து குடும்ப சமாதானத்தை உடைத்தெறிந்து விடுவான். உன் மனைவி சரியில்லை, உன் மனைவி யாரோடு பேசி கொண்டிருக்கிறாள் நீ பாரு, நீ வாட்ச் பண்ணு அப்படி சொல்லி சந்தேகத்தை விதைத்து குடும்ப மகிழ்ச்சியை உடைத்து கெடுத்து விடுவான். பின்னால் இருப்பது அந்த ஆவி, பின்னால் இருக்கிறது சாத்தான், பின்னால் இருக்கிறது மறைந்திருந்து தாக்குகிற எதிராளி. இதை குறித்த உணர்வே நிறைய கிறிஸ்தவங்களுக்கு இல்லை. வேத வசனத்தை கவனமாய் நாம பார்ப்பது இல்லை. சும்மா ஜெபிக்கிறோம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் ஆண்டவர் சொன்னார்ல. அப்ப அதை குறித்தது என்ன காரணம், எங்க ரூட்டு, அதை கவனிச்சு பார்த்து ஆராய்ந்து பார்க்கணும் இல்லை. யோபுடைய குடும்பம் சந்தோஷமா இருக்கிறது பிடிக்கல அவனுக்கு. எப்படியாவது சந்தோஷத்தை கெடுக்கணும், உள்ள நுழைய முடியல. ஆண்டவர் வேலி வைத்து பாதுகாக்கிறார். ஆண்டவரிடத்திலே போகிறான், கொஞ்சம் வேலி எடுத்து விடுங்க, நான் அந்த குடும்பத்தை ஒரு வழி பண்ணுகிறேன், அவங்க உங்களை மறுதளிப்பாங்க, சேலஞ்ச் பண்ணுகிறான். சாத்தானுடைய தொந்தரவு தான் யோபுடைய குடும்பம் இவ்வளவு பாதிக்கப்பட காரணம். அந்த ஆண்டவர் அதை அனுமதித்தார். சாத்தானை வெட்கப்படுத்துவதற்காக அனுமதித்தார். அப்ப நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவன், நல்லா கவனித்து அறிந்து கொள்ளுங்க. உங்க குடும்பத்துக்கு ஒரு எதிராளி இருக்கிறான். அவன் பக்கத்து வீட்டுக்காரனோ எதிர் வீட்டுக்காரனோ அல்ல, உங்களுடைய மாமனோ மச்சானோ சொந்தக்காரங்களோ அல்ல.
மறைந்திருந்து செயல்படுகிற சாத்தான். உங்க குடும்பத்தை முடக்கிட்டா நீங்க ஜெபிக்க மாட்டீங்க. உங்க குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்கிட்டா நீங்க ஆத்தமாதாயம் பண்ண மாட்டீங்க. உங்க குடும்பத்தில் பிரச்சனை உண்டாக்கிட்டா தேசத்துக்கு ஒரு தக்கரை உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். உங்க குடும்பத்துக்குள்ள எப்பொழுதும் குழப்பம் இருந்து கொண்டே இருந்தா நீங்க அழிந்து கொண்டே இருக்கிற ஆத்மா குறித்து சிந்திக்க மாட்டீங்க. இதுவே பிரச்சனை, இதுவே போராட்டம், என்ன வாழ்க்கை. உங்களுடைய ஜெப நேரம் பாதிக்கும், ஊழியம் பாதிக்கும், தேவ திட்டம் பாதிக்கும், எழுப்புதல் திட்டம் பாதிக்கும். இதுதான் சாத்தானுடைய திட்டம். உங்களை எப்பொழுதும் பிரச்சனைக்குள்ளேயே வைத்திருக்கணும். உங்களுடைய சிந்தனை முழுவதும் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகள், மனைவி, கணவர், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, இதுக்குள்ளேயே வைத்திருக்கணும். ஏன்னா நீங்க குடும்பத்தோட சம்பந்தப்பட்டவங்க, தினமும் உங்களுடைய ஃபேமிலியோட தான் வாழுகிறீர்கள். அங்கே குழப்பத்தை உண்டாக்கிட்டா நீங்க சண்டை போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு என்ன டைம் இல்லை, ஆத்மாக்களை குறித்து சிந்திக்க டைம் இல்லை, எழுப்புதலை குறித்து யோசிக்க முடியாது. ஓ வீட்டை பாரு முதல்ல. பிசாசு இதற்காகத்தான் குடும்பங்களை டார்கெட் பண்ணுகிறான். அப்ப குடும்ப சமாதானத்தை கெடுக்கிறான். இந்த சிந்தை முதலாவது நமக்கு வேணும். இதற்கு காரணம் யாரு? மறைந்திருந்து செயல்படுகிற பிசாசு. அப்ப அவனை துரத்தணும், முதல்ல அவனை முடக்கணும். சந்தேகத்தின் ஆவி, முறுமுறுப்பின் ஆவி, சண்டையை தூண்டுகிற ஆவி, கோபத்தை உண்டாக்குகிற ஆவி, எரிச்சலை உண்டாக்குகிற ஆவி, தவறான வார்த்தைகளை கோபத்தில் பேச வைக்கிற ஆவி, அது ஒரு பிசாசு. முதல்ல அந்த ஆவியை கண்டுபிடித்து வீட்டை விட்டு துரத்தணும். எங்கள் குடும்பம் இயேசுவுக்கு சொந்தம், எங்கள் வீடு இயேசுவுக்கு சொந்தம். சாத்தானே, இந்த வீட்டுக்குள்ளே உனக்கு இடம் இல்லை, இந்த வீட்டுக்குள்ளே நுழைய அதிகாரம் இல்லை. இயேசுவின் ரத்தத்துக்குள்ள குடும்பத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எரிச்சலின் ஆவி, கோபத்தின் ஆவி, சந்தேகத்தை உண்டு பண்ணுகிற ஆவியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன்னை நாங்கள் எதிர்க்கிறோம். இந்த வீட்டை பக்கமே நீ வரக்கூடாது என்று உறுதியாய் நின்று எதிர்க்கணுமா? 1 பேதுரு 5:8-9 பார்க்கிறோம். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்றால் அவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல வீட்டை சுற்றி வருகிறான். அவனை எதிர்த்து நில்லுங்க. என் குடும்பம் இயேசுவுக்கு சொந்தம். என்னுடைய கணவர், என் பிள்ளைகள், என்னுடைய மனைவி, இந்த வீட்டுக்குள் இருக்கிற உற்றார் உறவினர்கள், மாமியார், மாமனார், தாயார், தகப்பனார் எல்லாரும் இயேசுவுக்கு சொந்தம். இயேசுடைய ரத்தத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். யாருக்குள்ள நுழைய பிசாசு உனக்கு இடமில்லை. நீங்க கருத்தா எதிராளியை நீங்க எதிர்த்து ஜெபம் பண்ணி பாருங்க, உங்க வீட்டுக்குள்ள மாற்றம் வரும். முதல்ல பிசாசை எதிர்த்து ஜெபிக்கணும். குடும்ப சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள் கிரியைகளை அறிந்து எதிர்த்து நம்மை ஜெபிக்க வேண்டும். அப்போ முதலாவது அறிந்து கொள்ள வேண்டியது, என் குடும்ப சமாதானத்தை கெடுப்பதும், எங்கள் சந்தோஷத்தை கொலைப்பதும், ஆசீர்வாதத்தை தடுப்பதும் பொல்லாத பிசாசு.
எதிராளியாகிய பிசாசு. அப்ப அவனை நீங்க மேற்கொள்ளணும், அவனை ஜெயிக்கணுமானா உங்களுக்கு ஒரு வல்லமை தேவை, பலன் தேவை. அதுக்கு தான் நீங்க ரட்சிக்கப்படணும், பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படணும், தினம் வேதம் வாசித்து ஜெபித்து பரிசுத்த ஆவிக்குள்ள பலனா இருக்கணும். அப்பதான் நீங்க பாதுகாக்க முடியும். பாதுகாப்புல நீங்க பலவீனமா இருந்தீங்கன்னா சாத்தான் ஈஸியாக தாக்கிட்டு போயிடுவான். அப்போ கவனம் செலுத்தணும். ஆவியானவர் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனித்து குடும்பத்தின் பாதுகாப்பு ஆசீர்வாதத்துக்காக விரோதமாக எழும்பக்கூடிய சாத்தானுடைய கிரியைகள் முடக்கப்பட ஜெபிக்கணும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், உங்களை விட்டு அவன் ஓடி போவான். அப்போ இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்தில் என்ன ஆவி கிரியை செய்துன்னு உங்களுக்கு தெரிய வருகிறது. ஆவியானவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு மனதை கெடுக்கிற ஆவி, எப்பவும் ஒரு முறுமுறுப்பை உண்டாக்குகிற ஆவி, எப்பவும் குறை சொல்லி கொண்டே இருக்கிற ஆவி. அது கணவனுக்குள்ளே கிரியை செய்யலாம், சில மனைவிமார்களுக்குள்ளே கிரியை செய்யும், சில பிள்ளைகளுக்குள்ளே கிரியை செய்யும், வீட்டில் இருக்கிற சில பெரியவர்கள் அவங்களுக்குள்ளே கிரியை செய்யும். ஏதாவது வார்த்தை பேசி பிரச்சனை உண்டாக்கிடுவாங்க. சில வயசான ஆட்கள் கூட வீட்டில் வச்சு சாப்பாடு கொடுத்து பிள்ளைகள் கவனிச்சா அவங்க முறுமுறுத்து பேசி திட்டி இருக்கிற குடும்ப சமாதானத்தை கெடுத்துருவாங்க. பிசாசுக்கு வாயில வார்த்தையில் இடம் கொடுக்கிறது, நாவில் இடம் கொடுக்கிறது, நாவின் வார்த்தையினால் ஆட்களை கொல்லுவது, இதெல்லாம் பிசாசு. உங்கள் நாக்கில் ஆவியானவர் ஆளுகை செய்யணும், பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் யோசித்து முதல்ல அந்த ஆவியை நீங்கள் துரத்தணும். அல்லேலூயா சொல்லுங்க. உங்க குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமாய் கிரியை செய்கிற சாத்தானுடைய கிரியைகளை விரட்டணும் உங்க வீட்டை விட்டு. அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை சொல்லி, இயேசுவின் ரத்தத்தை சொல்லி ஜெபித்து பாருங்க, அந்த ஆவிகள் விலகும், உங்க வீட்டுக்குள்ள மாற்றம் வரும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இது உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாத நேரம். இன்றைக்கு தோல்வி, ஏமாற்றம், கஷ்டம், அதற்கு நடுவில் இருக்கிறீங்களா? ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை சார்ந்து கொள்கிறேன், நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வார். என்னை கேட்டு இந்த விடுதலை ஆக்குவார், உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். இனி நன்மையான நாட்களை காண்பீங்க. நம்ம ஜெபிக்கலாமா? குடும்பமாக ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த குடும்பத்திற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நான் உம்மை சார்ந்து கொள்ளுவேன், நாங்கள் உம்மை சார்ந்து கொள்ளுவோம். நீங்கள் தான் எங்களுடைய தகப்பன், நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாம். எங்களுக்கு சுகம், பலன், ஞானம், அறிவு, கிருபை தருகிறவர் நீங்கள் தான் ஆண்டவரே.
நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாம் என்று உம்மை சார்ந்து கொள்ளுகிற இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும். இந்த குடும்பத்தில் காரியங்கள் வாய்க்கட்டும், நன்மைகள் நடக்கட்டும். அவள் எதிர்பார்க்கிற காரியத்தில் ஆசீர்வாதங்களை அருளி செய்யும். இந்த வாரம் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் கூட இருந்து அவங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் வேண்டுதல் செய்கிறேன். அவங்க எடுக்கிற முயற்சிகளை வாய்க்க பண்ணி அதை ஜெயமாக்கி தாரும். இந்த கடன் பிரச்சனை என்கிற இக்கட்டிலிருந்து விடுதலையாக்கி மகிழ பண்ணும். இந்த வியாதியில வேதனைப்படுகிற பிள்ளைகளை கரம் நீட்டி தொடும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் சகல நோய்களும் இந்த குடும்பத்தை விட்டு விலகட்டும். ஒரு பூரண சுகம் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். ஆண்டவரே, அவள் எதிர்பார்க்கிற நன்மைகளை இந்த வாரத்தில் நீர் அருளி செய்து அவளை மகிழ பண்ணும். அவள் கைட்டு செய்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் இன்றைக்கு அவளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய பிரசன்னமும் ஆசீர்வாதமும் எப்போது அந்த வீட்டில் நிலைத்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். தேவ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.